நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு பொதுவான வந்து பிரச்சனை, அதுக்கான தீர்வு அப்படின்னு பார்க்க போகிறோம். கைகளில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு ரொம்ப பேர்த்துக்கு வந்துட்டு இருக்குது. கைகளில் குறிப்பாக வந்து எல்போ வலி வந்துட்டு பல பேர்த்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மணிக்கட்டுகள்லையும் வந்து வலிகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஷோல்டரில் பெயின் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா frozen shoulder ஆகிடுது, தோல் உறைஞ்சு போயிடுது. இந்த பல இடங்களில் பிரச்சனை வருவதற்கு ஒரு முதன்மையான காரணம் நாம் செய்யக்கூடிய பணிகள். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எங்கேயாவது வந்துட்டு ஒரு இடத்துல வந்து இடிச்சிருவோம், ஏதாவது காயங்கள் ஏற்படும், அதன் வழியாக வந்து வீக்கங்கள் வரும். அதை வந்து க சரியாக வந்து கவனிச்சிக்காமல் ஒத்தடங்கள் கொடுக்காம அப்படி விட்டுரும்போது அங்கே வந்து எலும்பு, நரம்பு, தசை, ஜவ்வு, இரத்த ஓட்டம் இது எல்லாம் வந்துட்டு சிறு சிறு பாதிப்புகளுக்கு வந்து உள்ளாகும். அந்த மாதிரி பாதிப்புகளுக்கு உள்ளாகும் போது அந்த இடத்துல வந்து வலிகள் உண்டாகுது. வழக்கமாகவே வலிகள் உண்டாகுது அப்படின்னு சொல்லி சொன்னாலே அங்கே வந்துட்டு ரத்த ஓட்டம் தடைபட்டிருக்கு அப்படிங்கிறதான் வந்துட்டு முதல் விஷயமா இருக்குது. இப்போ வந்துட்டு அந்த ரத்த ஓட்டங்கள் சீராக இருக்கணும், எலும்பு பலமாக இருக்கணும், நரம்பு, தசை, ஜவ்வு எல்லாமே வந்து பலமாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை வந்து நாம் தூண்டும் போது சீராக்கம் அடையிறதை வந்து நாமளே வந்து பார்க்கலாம். மூன்று விதமான புள்ளிகள் தூண்டுறதுக்கான இடங்கள் நாம் சொல்ல போகிறோம். இந்த இடங்களை வந்துட்டு நீங்கள் வந்து தூண்டும்போது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வலிகளை வந்து சரி செய்ய முடியும். அதில் முதலாவது புள்ளியாக நாம் பார்க்க போகிறது வந்துட்டு நம்முடைய மணிக்கட்டு இருக்குது. அது மடங்குற இடத்துல இருந்துட்டு நாம் வந்து ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு இந்த இடத்துல வந்துட்டு அழுத்தம் கொடுக்கலாம், அல்லது பிடிச்சிக்கிட்டு இருக்கலாம். ஒரு இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து மாறி மாறி அழுத்தம் கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு நல்ல ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கை வந்துட்டு மடங்கக்கூடிய இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பள்ளமாக வந்து சிலருக்கு இருக்கும், சிலருக்கு வந்து பள்ளம் இருக்காது. அந்த இடத்துக்கும் வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு இரண்டுலேருந்து மூன்று நிமிடங்கள் வந்துட்டு அழுத்தம் கொடுக்கலாம். அழுத்தம் கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கும் இந்த மாதிரி வந்து ப்ரெஷரும் நாம் வந்துட்டு கொடுக்கலாம். தொடர்ந்து வந்துட்டு ஒரு மூன்று நிமிடங்கள் அதை செய்யும் பொழுது பகுதியில் உள்ள இரத்த ஓட்டங்கள் எல்லாமே வந்துட்டு இயல்பாக இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை வந்துட்டு நாம் வந்து வலது கைக்கு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா இடது கையை வச்சு நம்ம செய்யலாம். இடது கையினாக்கும் வந்துட்டு வலது புறம் வந்துட்டு நாம் அந்த மாதிரி வந்துட்டு ப்ரெஷர் கொடுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அப்படியே வந்து அழுத்தின மாதிரிக்கே நாம் வந்துட்டு ஒரு இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இந்த புள்ளிகளை வந்து நம்ம செஞ்சிட்ருக்கலாம். திரும்ப இங்கேயும் வந்துட்டு அதே மாதிரி வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்து நாம் வந்து ப்ரெஷர் கொடுத்துடலாம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இங்கே அது மாதிரி இந்த மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். அப்படின்னாக்க இந்த இடத்த வந்து அழுத்தம் வந்து கொடுக்கலாம். அதே போல் திரும்ப இங்கே வரும்போதும் உங்களுக்கு எந்த விரலை வந்து நமக்கு பயன்படுத்த முடியுமோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கலாம். அப்படின்னா வச்சிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதன் பிறகு வந்து உங்களுடைய கைகளை வந்துட்டு நீங்கள் மெதுவாக வந்து கீழேருந்து அப்படியே மேலே வந்து கொண்டுட்டு போகலாம். ஒரு சிலருக்கு இந்த frozen shoulder வந்திருக்கவங்களுக்கு வந்து வழக்கமாக இதுக்கு மேலே கை வராது, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வராது, இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு பகுதியில் போய் ஸ்டக்காகி அப்படின்னு நிற்கும். இந்த புள்ளிகளை வந்துட்டு நம்ம தொடர்ந்து வந்து இயக்கும் போது அந்த கைகள் மேலே தூக்க முடியாட்டினாக்கும் வந்துட்டு படிப்படியாக வந்துட்டு வர ஆரம்பிக்கும். இதை வந்து தொடர்ந்து வந்து செய்யுங்க. அதன் பிறகு வந்து ஒத்தட முறைகள் வீடுகளை வந்து என்ன கடைபிடிப்பீங்களோ வழக்கமாக ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு மாதிரி கடைபிடிப்பீங்க. அவ வந்துட்டு சாணம் வச்சு ஒத்தடம் கொடுத்தாலும் சரி, உப்பு வச்சு ஒத்தடம் கொடுத்தாலும் சரி, அல்லது மணல் வறுத்து வந்துட்டு ஒத்தடம் கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் சூட்டை வந்து உருவாக்கணும். அதை வந்து செய்துட்டு வரும்பொழுது வந்து உங்களுக்கு வந்து இந்த கைக்கு வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.